அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் முனைவர் சுசாந்தி, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, வேல்ஸ் பல்கலைக்கழகம், பல்லாவரம், சென்னை. வேல்ஸ் பல்கலைக்கழக தொலைநிலை கல்விக்கான இளங்கலை முதலாம் ஆண்டு இரண்டாம் பருவத்திற்கான பாடத்திட்டம், தொகுதி நான்கு, அலகு பதினாறு, பாடத்தலைப்பு பேச்சு தமிழ். இந்த பாடத்தலைப்பில் என்னென்ன தலைப்புகளாக இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, முதல்ல பேச்சு திறன், அதனுடைய விளக்கம். இரண்டாவது பேச்சு திறனுடைய அடிப்படைகள், மூன்றாவது வகைகள், நான்காவது மேடை பேச்சு, ஐந்தாவது உரையாடல். இந்த தலைப்புகள்லாம் நம்முடைய பாடப்பகுதியில் அமைந்துள்ளது. இனி வாருங்கள், நம்முடைய பாடப்பகுதியை பற்றி பார்ப்போம். பாடத்தலைப்பு பேச்சு தமிழ். பேசுதல் என்பது பார்த்தீங்கன்னா மனிதர்களுடைய முக்கியமான செயல்பாடுகளில், முக்கியமான நடவடிக்கைகளில் ஒன்றாக அமைந்துள்ளது. அதாவது அன்றாட வாழ்க்கை முறைகளில் தொடங்கி அனைத்து விதமான செயல்கள், அது சிறு சிறு வேலைகளாக இருந்தாலும் சரி, பெரிய வேலைகளாக இருந்தாலும் சரி, அனைத்து விதமான செயல்கள் நிகழ்வதற்கும் பேச்சு ஒரு மிக முக்கிய அடிப்படை காரணியாக, தேவையாக உள்ளது. இது படித்தவர்கள், படிக்காதவர்கள், இலக்கணம் அறிந்தவர்கள், அறியாதவர்கள், சிறு குழந்தைகள், பெரியவர்கள் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் பேசுதல் என்பது ஒரு முக்கியமான செயல்பாடாக அமைந்துள்ளது. பேச்சின் மூலமாக தான் நம்முடைய கருத்துக்களை நாம் மற்றவர்களுக்கு மிகவும் எளிதாகவும் சுலபமாகவும் எடுத்து கூற முடிகின்றது. அதாவது நம்முடைய தமிழ் மொழி பார்த்தீங்கன்னா பழமையும் புதுமையும் நிறைந்த சிறந்த மொழியாக விளங்குகிறது. இது பேச்சு மொழி, எழுத்து மொழி அப்படின்னு இரண்டு கூறுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. நாம் தமிழில் பார்த்தீங்கன்னா பேசுவது போல் எழுதுவது இல்லை, எழுதுவது போல் பேசுவதும் இல்லை. இப்ப நம்ம பேச்சு மொழி பற்றி பார்க்கலாம். அதாவது பேச்சு மொழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய எண்ணங்களையும் உணர்வுகளையும் பிறருக்கு வெளிப்படுத்துவதற்காக மனிதனால் உருவாக்கப்பட்டது தான் மொழி அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது நம்முடைய கருத்துக்களை மிக எளிதாக மற்றவர்கள் புரிந்து கொள்வதற்கும், மற்றவர்களுடைய கருத்துக்களை மிக எளிதில் நாம் புரிந்து கொள்வதற்கும் பேச்சு ஒரு அடிப்படை செயல்பாடாக அமைந்துள்ளது. அதாவது ஒரு தலைமுறையிலிருந்து இன்னொரு தலைமுறைக்கும், ஒருவரிடமிருந்து மற்றவர்களுக்கும் ஒரு குழுவாக பேச்சின் மூலமாக தான் கருத்துக்களை நாம் எடுத்து சொல்கின்றோம். தொடக்க காலத்துல பார்த்தீங்கன்னா பேசுதல் என்பது பார்த்தீங்கன்னா ஆஹ் இல்லை. அதாவது தொடக்க காலத்தில் மனிதர்கள் மலைகளிலும் காடுகளிலும் குகைகளிலும் வாழ்ந்து வந்தார்கள். அப்படி வாழ்ந்து வந்த மக்கள் சைகைகள் மூலமாகவும் ஓசைகள் மூலமாக தான் தன்னுடைய கருத்துக்களை வந்து எடுத்து கூறி வந்தார்கள். பிறகு காலத்தின் மாற்றத்தினால் தான் மனிதர்கள் பேச கற்றுக்கொண்டார்கள். அப்ப பேச்சின் மூலமாக தான் மனிதர்கள் தன்னுடைய கருத்துக்களை இன்னொருக்கு இன்னொருவருக்கு எடுத்து சொல்வதற்கு அடிப்படையாக அமைந்துள்ளது. இந்த அடிப்படையில தான் பார்த்தீங்கன்னா மூன்று பிரிவா பேச்சு திறமையை வந்து பிரி பிரிச்சிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பேச்சு திறன், இரண்டாவது பேச்சொலிகள், மூணாவது பேச்சுக்கலை.
அதாவது பேச்சு மொழி அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மொழியினுடைய உயிர் நாடியாக விளங்கக்கூடியதுதான் பேச்சு மொழி அப்படின்னு சொல்கின்றோம். அதாவது பேச்சு மொழியை உணர்வுகளை மிக எளிதாக வெளிப்படுத்தும், அது கருத்துக்களை வெளிப்படுத்துவதை மட்டுமே நோக்கமாக கொண்டுள்ளது அப்படின்னு கிடையாது. பேசப்படும் சொற்கள் மட்டுமன்றி பேசுபவரின் உடல் மொழிகளும் மிக முக்கியமான காரணியாக அமைந்துள்ளது. அப்ப நம்ம சொல்ல வர கருத்துக்கள், சொல்ல வருகின்ற சொற்கள் மிகவும் கவனமாக நாம் கையாள வேண்டும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வட்டார மொழி. அதாவது பேச்சு மொழி பார்த்தீங்கன்னா இடத்திற்கு இடம் மாறுபடுகின்றது. அதாவது மனிதர்கள் பார்த்தீங்கன்னா வாழ்வியல் சூழலுக்கு ஏற்ப ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு, அதாவது தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழகத்தில் தாய்மொழியான தமிழ் மொழியை தான் அனைத்து தரப்பு மக்களும் பேசுகிறார்கள். அப்படி தமிழ் மொழியை பேசக்கூடிய மக்கள் எல்லா இடங்களிலும் வாழ்ந்து வந்தாலும் வட்டாரத்திற்கு வட்டாரம் அந்த பேசக்கூடிய சொற்கள் மாறுபடுகின்றன. நம்முடைய மதுரையில் வாழக்கூடிய மக்கள் பேசக்கூடிய ஒரு சில சொற்களுக்கும், கன்னியாகுமரி மாவட்டத்தில் வாழக்கூடிய மக்கள் பேசக்கூடிய ஒரு சில சொற்களுக்கும், வேலூர் மாவட்டத்தை சார்ந்த மக்கள் பேசக்கூடிய ஒரு சில சொற்களுக்கும், சென்னையில் சார்ந்த மக்கள் பேசக்கூடிய ஒரு சில சொற்களுக்கும் வேறுபாடு காணப்படுகின்றன. அப்ப வட்டாரத்திற்கு வட்டாரம் அந்த சொற்கள் வேறுபடுகின்றன. இதை இவைதான் வட்டார மொழி அப்படின்னு சொல்றோம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கிளை மொழி. அதாவது ஒரே மொழியை பேசக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு இடங்களில், வெவ்வேறு ஊர்களிலோ மாநிலங்களிலோ மாவட்டங்களிலோ புலம்பெயர்ந்து, அதாவது வேலை நிமித்தமாக புலம்பெயர்ந்து சென்று வாழ்கிறார்கள். அப்ப அப்படி வாழும்போது பார்த்தீங்கன்னா இப்ப தமிழகத்தில் பேசக்கூடிய மக்கள், தமிழ் மொழியை பேச பேசக்கூடிய மக்கள் வேறு இடங்களுக்கு செல்லும் பொழுது அவர்கள் பேசக்கூடிய அந்த சொற்களை நம்முடைய தாய்மொழியில் பயன்படுத்துகிறார்கள். நம்முடைய தமிழை பேசக்கூடிய மக்கள் வேறு மொழி பேசக்கூடிய இனத்தவர்களுடன் சேர்ந்து பேசும்போது நம்முடைய தமிழ் மொழி அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அப்போ ஒரு மொழிக்கும் இன்னொரு மொழிக்கும் இப்படியே கிளை மொழிகள் இப்படிதான் உருவாகிறது. அதாவது நம்முடைய சொற்கள் அவர்கள் பேசக்கூடிய மொழிக்கும், அவர்கள் பேசக்கூடிய அந்த சொற்கள் நம்முடைய மொழிக்கும் ஒன்றாக கலக்கிறது. அப்ப இங்க ஒரு புதிய மொழி உருவாக காரணமாகிறது. இப்படிதான் கிளை மொழிகள் பல்வேறு தோன்றி இருக்கின்றது என்று சொல்லப்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா பேச்சு தமிழும் எழுத்து தமிழும். அதாவது பேச்சு மொழியை உலக வழக்கு என்றும் எழுத்து மொழியை வந்து இலக்கிய வழக்கம் என்றும் சொல்லுவார்கள். அதாவது பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் சில வேறுபாடுகள் காணப்படுகிறது. பேசுவது மாதிரி எழுதுவது கிடையாது, எழுதுவது மாதிரி பேசுவதும் கிடையாது. இப்ப நம்முடைய அதுக்கு சான்றா பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அதாவது நல்லா சாப்பிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லா சாப்பிட்டான் அப்படின்னு வந்து பேச்சு மொழியில் நாம் சொல்றோம். ஆனா அதுவே இலக்கிய இலக்கண வரைமுறைக்கு கட்டுப்பட்டு நாம் எழுதும்பொழுது அப்படி எழுத முடியாது. நன்றாக சாப்பிட்டான், நன்றாக இருக்கின்றான், நன்றாக அமர்ந்தான், நன்றாக எழுதினான் அப்படின்னு என்று எழுத வேண்டும்.
இப்போ ஒரு சில சொற்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பேச்சு வழக்கில் அதிகப்படியான சொற்களை வந்து நாம் பேச்சு மொழிக்கு ஏற்றார் மாதிரி நம்ம இன்னைக்கு மாற்றின்னு இருக்கோம். அப்போ தான் அந்த உலகம், உலகம் அப்படின்ற அந்த சொல்லை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம்னு பார்த்தீங்கன்னா உலகம், அந்த ஊவை எடுத்து விட்டு அந்த இடத்துல நாம் நம்ம என்ன போடுகிறோம், ஓ அப்படின்னு போடுகிறோம். இலை அப்படின்ற அந்த சொல்லையும் பார்த்தீங்கன்னா இலை, இலைன்னு யாருமே தெளிவாக உச்சரிப்பதே கிடையாது. நம்முடைய பேச்சு வழக்குப்படி இலை, இங்கே வா, இங்கே போ, இதை எடு அப்படின்னு என்ன பண்றோம், பல்வேறு சொற்களை நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மலை அப்படின்ற சொல்லை மலை அப்படின்னு பயன்படுத்துகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உன் வேலையை பார். யாருமே பார்த்தீங்கன்னா பேசும்போது சாதாரணமாக ஒருவருக்கு ஒருவர் பேசும்போது உன் வேலையை பார் அப்படின்னா அந்த இலக்கிய நயத்துடன் யாருமே பேசுவது கிடையாது. உன் வேலையை பார், அங்கே உன் வேலையை பார், பாரு, மார்பத்தை பாரு, உன் வேலையை பாரு அப்படின்னு பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இது மாதிரி நிறைய சொற்கள் வந்து வேறுபடுகின்றன. அப்ப பேச்சு மொழியில் பார்த்தீங்கன்னா உணர்ச்சி கூறுகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா சாதாரணமாக பேசும்போது பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வயப்பட்டு பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இலக்கணத்தெல்லாம் நாம் கவனிப்பது கிடையாது. பேச்சு வழக்கில் சாதாரணமாக பேச்சு தமிழை பயன்படுத்துவோம். ஆனால் எழுத்து மொழியில் பார்த்தீங்கன்னா உணர்ச்சி கூறுகள் குறைவாக இருக்கும். இவைதான் பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் உள்ள வித்தியாசமாக சொல்லப்படுகிறது. அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்க்கும்போது பேச்சு திறன். இந்த பேச்சு திறன் வந்து மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு தலைப்பு. ஏன்னா வந்து தேர்வுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பேச்சு திறனுடைய பாடப்பகுதியிலேருந்து இந்த தலைப்புகள்லேருந்து நிறைய கேள்விகள் வந்து கேட்கப்படும். சரிங்களா? அப்போ இந்த பேச்சு திறன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது எது எதற்கெல்லாம் பயன்படுகிறது அப்படின்னா உரையாடல் நிகழ்த்துதல், பாடம் தொடர்பான விரிவுரைகள், நேர்முக தேர்வுகளில் பதிலளித்தல், கலந்துரையாடல் நிகழ்த்துதல் போன்ற செயல்பாடுகளுக்கெல்லாம் இந்த பேச்சு திறன் மிக முக்கியமாக ஒன்றாக கருதப்படுகிறது. அதாவது உரையாடல் நிகழ்த்துதல் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு இரண்டு நபர்களோ மூன்று நபர்களோ சேர்ந்து கொண்டு தமக்கு தெரிந்த கருத்துக்களை அவர்களிடம் எடுத்து சொல்வதும், அவர்களுக்கு தெரிந்த கருத்துக்களை அவர்கள் நம்மிடம் எடுத்து சொல்வதும், இப்படி ஒருவருக்கொருவர் உரையாடல் நிகழ்த்துதல் வந்து பேச்சு தான் மிக அடிப்படையாக இருக்கின்றது. பேச்சு இல்லை என்றால் எந்த ஒரு செயலையும் எந்த ஒரு எண்ணங்களையும் நாம் என்ன பண்ண முடியாது, மற்றவங்களுக்கு எடுத்து சொல்ல முடியாது. அப்ப அங்க கண்டிப்பா பேச்சு திறன் அவசியம் ஒன்றாக கருதப்படுகிறது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பாடம் தொடர்பான விரிவுரைகள். பாடம் தொடர்பான விரிவுரைகள்னா பள்ளிகளிலோ கல்லூரிகளிலோ பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் வந்து மாணவர்களுக்கு பாடம் தொடர்பான அந்த செய்திகளை எல்லாம் மிக விரிவாகவும் தெளிவாகவும் எடுத்து கூறுகிறார்கள். அது எதன் மூலம் எடுத்து கூறுகிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேச்சின் மூலமாக தான் எடுத்து கூறுகிறார்கள். மாணவர்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்கள் அனைத்தையும் ஆசிரியர்களும் மாணவர்களும் ஒருவருக்கொருவர் பேச்சின் மூலமாக தான் வெளிப்படுத்தி கொள்கிறார்கள். அப்ப இங்க பேச்சு திறன் இங்கேயும் அடிப்படை ஒன்றாக கருதப்படுகிறது. இதையெல்லாம் தாண்டி பேச்சு திறன் வந்து மிக முக்கியமா எதற்கு பயன்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேர்முக தேர்வுகளில் பதிலளித்தல்.
பெரும்பான்மையான மாணவர்கள் பார்த்தீங்கன்னா வகுப்பறையிலும் வகுப்பறையில நம்ம கவனிப்போம். அதாவது நல்லா பேசக்கூடிய மாணவர்கள் எவ்வளவு நேரம் வேணாலும் அழகா தமிழ்லையும் சரி ஆங்கிலத்திலும் சரி பேசக்கூடிய மாணவர்கள் ஒரு சில நேரங்களில் எழுந்து வந்து படி அப்படி என்று சொன்னால் என்ன பண்ணுவார்கள்? படிப்பதற்கு மிகவும் தயக்கப்படுவார்கள். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு ஒரு வித அந்த பயம், அந்த பயத்தின் காரணமாக தான் அவர்களால் அங்க சரிவர பதிலளிக்க முடிவது கிடையாது. அப்ப நேர்முக தேர்வுகளில் சிறந்து பதிலளித்தல் வேண்டும் என்றால் பேச்சு திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கலந்துரையாடல் நிகழ்த்துதல். கலந்துரையாடல் நிகழ்த்துதல் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு மூன்று குழுக்களாக அமர்ந்து கொண்டு ஒரு ஒரு குழுவிலும் இரண்டு மூன்று நபர்கள் சேர்ந்து கொண்டு கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளுவார்கள். அப்ப இங்கவும் பார்த்தீங்கன்னா பேச்சு திறன் மிக முக்கியமாக சொல்லப்படுகிறது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பேச்சு திறனுடைய அடிப்படைகள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஒரு மூன்று தலைப்புகள்ல இந்த பேச்சு திறனுடைய அடிப்படைகளை பிரிச்சிருக்காங்க. அது என்ன என்ன அப்படின்னு பார்க்கும்போது பேசும் விதம், குரல் தெளிவு, உடல் அசைவுகள் அல்லது உடல் மொழி அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே பேசக்கூடிய விதம் அப்படின்னு பார்க்கும்போது பேசும் விதத்துல பார்த்தீங்கன்னா உரையாடல் நிகழ்த்துதல் அப்படின்றதுக்கு மட்டும் கிடையாது, ஒருவருடைய பேச்சினை கொண்டுதான் என்ன பண்ண முடியுது, அவருடைய ஆளுமை திறனை மதிப்பிட முடிகின்றது. அப்ப ஒருவர் மீது இருக்கக்கூடிய அந்த ஆளுமை திறன் அப்படின்றத நாம பேசக்கூடிய அந்த சொற்களை வைத்துதான் மற்றவர்கள் நம்மை புரிந்து கொள்கிறார்கள். எனவேதான் பார்த்தீங்கன்னா பேசக்கூடிய முறைக்கு பார்த்தீங்கன்னா அதிக முக்கியத்துவம் தரப்படுகிறது. அதாவது ஒருவருடைய ஆளுமை மீது இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை, அந்த செயல்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி மற்றவங்ககிட்ட பேசுறோம், என்ன சொற்களை எல்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்றத மிக முக்கியமா நம்ம வந்து கவனிக்கணும். அதாவது பேச்சின் மூலமாக தான் உன் உள்ளத்தை காண்பேன் என்பது வந்து பென் ஜான்சனின் புகழ்வாய்ந்த பொன்மொழி அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது நாம பேசக்கூடிய அந்த சொற்களை வச்சுதான் நம்ம வந்து நம்முடைய உள்ளத்தை, நம்மளுடைய மனதில் என்ன இருக்கின்றது, என்ன என்ன ஓட்டங்கள் இருக்கின்றது அப்படின்றத கவனிக்க முடியும். அப்ப அகத்தில் ஒன்று வைத்துக்கொண்டு வெளியில் ஒன்று பேசினால் அது என்ன பண்ண முடியாது, உண்மையாக இருக்காது, நம்முடைய முகமே காட்டி கொடுத்து விடும் அப்படின்லாம் சொல்லப்படுது. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குரல் தெளிவு. அதுல வரக்கூடியது முதல்ல பேசக்கூடிய விதம் அப்படின்னு பார்த்தோம். இரண்டாவதா இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா குரல் தெளிவு. அப்ப நம்ம பேச அதாவது பேசும் சொற்கள் சொற்களால் தான் நாம் என்ன பண்ணுகிறோம், மதிப்பிடப்படுகின்றோம். அப்ப ஒருவர் ஒரு மேடைகளிலோ ஒரு பட்டிமன்றங்களிலோ இல்ல வகுப்பறையிலோ ஒரு கருத்தரங்கங்களிலோ ஒரு நேர்முக தேர்வுகளிலோ ஒரு மாணவர்களோ ஒரு பொது நபர்களோ பேசும் பொழுது எப்படி பேச வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக தெளிவாகவும் விரிவாகவும் சுருக்கமாகவும் பேச வேண்டும். சரிங்களா? அப்ப குரல்ல தெளிவு இருக்கணும். ஒரு கருத்தை சொல்ல வராங்க அப்படின்னும் போது நம்ம சொல்லும் போது அந்த சொற்கள் வந்து அந்த உச்சரிப்பு முறை தெளிவாக இருக்க வேண்டும். தெளிவாக இருந்தால் மட்டும்தான் எதிரில் இருப்பவர்கள் நாம் என்ன கருத்துக்களை சொல்ல வருகிறோம் அப்படின்னு புரிஞ்சு கொள்ள முடியும். அதை தவிர்த்து விட்டு குளறலாகவோ இல்லை வந்து ஒரு தொடரை வந்து அப்படியே சேர்த்து ஒரு சொற்றொடரை வந்து அப்படியே நீட்டாக சேர்த்து சொல்லிக்கிட்டே போனாலோ, இல்லை படிக்கும் போது அப்படி சேர்த்து படிச்சுக்கிட்டே போனாலோ, இல்லை குளறலாகவோ இல்லை சொற்களை பிழையாகவோ உச்சரித்தால் எதிரில் இருப்பவர்களுக்கு ஒரு வித சலிப்பை ஏற்படுத்தும். என்னடா இவன் என்ன கருத்து சொல்ல வரானே புரிய மாட்டேந்தே, அவன் பாட்டுன்னு கட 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 கடன்னு இப்போ ஒப்பிச்சுக்கிட்டே போறானே அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்தை ஏற்படுத்தும். அப்ப பேசும்போது நாம் என்ன பண்ணா நம்மளுடைய குரலில் தெளிவு வேண்டும். ஒரு நான்கு ஐந்து தலைப்புகளை பற்றியோ நான்கு ஐந்து கருத்துக்களை பற்றியோ சொல்லினாலும் பரவாயில்லை, ஆனால் அதை தெளிவாக சொல்ல வேண்டும். ஒரு சில நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மேடைகளில் பேசக்கூடிய நபர்களை நம்ம நிறைய பார்த்துருப்போம். அது தொலைக்காட்சிகளில் இருந்தாலும் சரி, நேரில் இருந்தாலும் சரி, மைக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே போவாங்க. எதிரில் இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை என்ன, அவர்களுக்கு நாம் சொல்லக்கூடிய கருத்துக்கள் புரிகிறதா புரியலையா அப்படின்றத எதையுமே யோசிக்க மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கிட்டு சொல்லிக்கிட்டே போவாங்க. சில சொற்கள்லாம் ரொம்ப கடினமான சொற்களையும் பயன்படுத்துவார்கள். அப்ப அது மாதிரியான சொற்களை எல்லாம் பயன்படுத்தக்கூடாது. எதிரில் இருப்பவர்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் நாம் சொற்களை மிக எளிதாகவும் சுருக்கமாகவும் சொல்ல வேண்டும். எப்படி என்று பார்த்தீங்கன்னா சுருக்கென்று, அதாவது கணீர் என்ற குரலில், அதே மாதிரி நாம் பேசும்போது ஏற்ற இறக்கத்துடன் ஒரு செய்திகளை பற்றி சொல்லும்போது அங்க வந்து நம்முடைய குரலை வந்து கண்டிப்பா ஏற்ற இறக்கம் கண்டிப்பாக தேவை. அப்பொழுதுதான் எதிரில் இருப்பவர்கள் அதை கவனிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். இல்லைன்னா நம்ம பாட்டு பேசின்னு இருக்கும் போது அவர்கள் பாட்டுட்டு அவருடைய சொந்த வேலைகளை கவனிக்க ஆரம்பிச்சிடுவார்கள். அப்ப நிறுத்த வேண்டிய இடங்களில் நாம் கருத்துக்களை நிறுத்தியும் குரலை உயர்த்தி பேச வேண்டிய இடங்களில் குரலை உயர்த்தி பேசினால்தான் எதிரில் இருப்பவர்கள் கவனிப்பார்கள், எளிதில் புரிந்து கொள்ள முடிகின்றது. அப்ப பேசக்கூடிய அந்த திறனுடைய வந்து குரல் தெளிவு, தெளிவாகவும் சுருக்கமாகவும் நச்சென்று பேசுதல் மிக முக்கிய ஒன்றாக அமைந்துள்ளது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உடல் மொழி அல்லது உடல் அசைவுகள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த உடல் மொழி அப்படின்னா பாடி லாங்குவேஜ் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, சரிங்களா? அப்ப நாம பேசக்கூடிய விதம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவிற்கு முக்கியம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய பாடி லாங்குவேஜ், உடல் அசைவுகள் மிக முக்கியமான ஒன்று, சரிங்களா? ஏன்னா பேசும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சில நபர்கள் வந்து பேசுவாங்க, ஒரு கருத்தை பற்றி சொல்லுவார்கள், எந்த ஒரு ரசனையுமே இல்லாமல் ஒரு சந்தோஷமான செய்தியை கூட முகத்தை சோகமாக வைத்து கொண்டு சொல்வதும், சோகமான செய்தியை சொல்லும் போது முகத்தை சந்தோஷமாக வைத்து கொண்டும் சில நபர்கள் வந்து பேசுவார்கள். அதெல்லாம் நாம் கவனித்திருப்போம் நிறைய இடங்களில். அப்ப அது மாதிரி சொல்லும் பொழுது எதிரில் இருப்பவர்களுக்கு என்ன பண்ணுவார்கள், சரி என்னடா இவன் கொஞ்சம் கூட ஒரு மனதாபிமானமே இல்லாமல் இப்படி பேசுகிறானே. ஒரு சந்தோஷமான செய்தியை சந்தோஷமா சொல்லணும், சோகமான செய்தியோ இல்லை கவலைக்கிடமான செய்திகளையோ மிக கவலையாக முகத்தை வைத்து கொண்டு நாம் சொல்ல வேண்டும். அப்ப நாம் சொல்லக்கூடிய, நாம் பேசக்கூடிய அந்த விதத்தை வைத்துதான் மற்றவர்கள் நம்மை எளிதில் புரிந்து கொள்கிறார்கள். அதுதான் பேச்சு திறன் வந்து பாடி லாங்குவேஜ், அதாவது உடல் அசைவுகள் மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. அந்த பேசும்போது பார்த்தீங்கன்னா நம்முடைய முகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நவரசமும் முகத்தில் வெளிப்படும்படி நாம் பேச வேண்டும். அப்போதுதான் எந்த கருத்துக்களாக இருந்தாலும் எதிரில் இருப்பவர்கள் சுலபமாக நம்மளை வந்து கவனிக்கக்கூடிய அந்த ஈர்ப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா பேச்சு திறமையை வளர்க்கக்கூடிய வழிமுறைகள். அந்த பேச்சு திறமையை நம்ம எப்படிலாம் வளர்த்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு கட்டங்களாக சொல்லப்படுது. இந்த பேச்சு திறமையை வளர்க்கக்கூடியதுக்கு வழிமுறைகள் இரண்டு கட்டமாக சொல்லப்படுகிறது. முதல் கட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தினமும் ஒரு குறைந்தது ஒரு அரை மணி நேரமாவது செய்தித்தாள்களையோ இல்லை ஒரு புத்தகங்களையோ எடுத்து சத்தம் போட்டு படிக்க வேண்டும். அப்ப அந்த பேச்சு திறமை சாதாரணமாக ஒரு மேடையில போய் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வந்து பேசக்கூடிய பேச்சாளர்கள்லாம் எப்படி பேச ஆரம்பித்தார்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு செய்தித்தாள்களையோ இல்லை புத்தகங்களையும் எடுத்து சத்தம் போட்டு படிக்க வேண்டும். அதாவது அந்த படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சொல்லும் நம் காதில் கேட்கும்படி, நாம் படிக்கிறது நம்ம காதுக்கு கேட்கணும், அந்த அளவுக்கு நாம் படிக்க வேண்டும். இது என்ன வித்தியாசமா இருக்கு, என்னடா இவங்க இப்படி சொல்றாங்களேன்னு அப்படின்னு கூட நீங்க யோசிப்பீங்க. ஆனா அது நாம படிப்பது நம் காதில் விழுந்தால் மட்டும்தான் அந்த உச்சரிப்பு நாம் எப்படி உச்சரிக்கிறோம், குரலில் ஏற்ற இறக்கம் இருக்கிறதா, சொற்களுக்கு நாம் அழுத்தம் கொடுத்து படிக்கிறோமா அப்படின்ற அந்த தெளிவெல்லாம் நமக்கே ஏற்படும். அப்ப முதல் கட்டம் ஒரு செய்தித்தாள்களில் இடம்பெறக்கூடிய அந்த செய்திகளை ஒரு கண்ணாடி முன்னாடி போய் நின்று கொண்டு சத்தம் போட்டு படிக்க வேண்டும். ஏன் கண்ணாடி முன்னாடி போய் நின்று பேசணும் அப்படின்னு சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, அப்போதுதான் பார்த்தீங்கன்னா நம்முடைய உடல் அசைவுகள், பாடி லாங்குவேஜ்னு சொல்றோம்ல ஆங்கிலத்துல, உடல் அசைவுகள் எப்படி உள்ளது, நாம் கோணையா நின்றுன்னு இருக்கோமா, இல்லை நேராக நிற்கிறோமா, முறைச்சி பார்க்குறோமா, எப்படி இருக்கிறோம்னு அந்த கண்ணாடி தான் நமக்கு வந்து காண்பிச்சு கொடுக்கும். அப்ப கண்ணாடி முன்னாடி நின்று கொண்டு சத்தம் போட்டு ஒவ்வொரு சொல்லையும் தெளிவாக தெளிவாக உச்சரித்து பழக வேண்டும், படிக்க வேண்டும். இரண்டாவது கட்டம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, பேசும் முறையில வந்து தெளிவான உச்சரிப்பு இருக்கும்போது அதே மாதிரி நம்ம நம்ம பேசக்கூடிய விதம் நமக்கு தெரியும். இப்ப நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்கள்லாம் சரியாக தான் சொல்றோம், சொற்களை சரியாக தான் நாம் கையாளுகிறோம் அப்படின்னு என்று நமக்கு தெரியும். ஆனால் ஏதோ ஒரு சில இடங்களில் ஒரு சில சொற்களை நாம் என்ன பண்ணியிருப்போம், சரிவர சொல்லியிருக்க மாட்டோம். அதை எப்படி கவனிப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு ஒரு சிறந்த வழி அப்படின்னு பார்த்தா நாம் பேசுவதை நாமே பதிவு செய்ய வேண்டும், ஒளிப்பதிவு செய்ய வேண்டும். சரிங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி எவ்வளவோ அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சியெல்லாம் நம் க நம்முடைய சுண்டு விரல்ல இருக்கு. அப்ப நம்முடைய கையில இருக்கக்கூடிய நம்முடைய அலைபேசி செல்போன்ல என்ன பண்ணலாம், வீடியோ அண்ட் ஆடியோ, அதாவது ஒளிப்பதிவு செய்து நாம் பேசி பழகி கொள்ள வேண்டும். அப்படி ஒளிப்பதிவு செய்யும் பொழுதுதான் நாம் எந்த இடங்களில் தடுமாறுகிறோம், எந்த கருத்துக்களை சொல்ல மறந்து விடுகிறோம், நம்முடைய உடல் அசைவுகள் எல்லாம் எப்படி உள்ளது அப்படின்றத நாம் கவனிக்க முடியும். அதாவது ஒரு சிறந்த பேச்சாளராக விளங்க வேண்டும் என்று சொன்னோமே ஆனால் இந்த பேச்சு திறமையை வளர்ப்பதற்கு இந்த இரண்டு கட்டமும் மிக முக்கியமாக நமக்கு கை கொடுக்கும் என்றே சொல்லலாம். முதல் கட்டம் ஒரு செய்தித்தாள்களை எடுத்து சத்தமா படிக்கணும். ரெண்டாவது, படிக்கும் பொழுதும் அந்த கருத்துக்களை சொல்லும் பொழுதும் நாம் எப்படி சொல்கிறோம் என்பதை பதிவு செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் இதற்குரிய சிறந்த வழிகளாக சொல்லப்படுகிறது. அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா உரையாடல். உரையாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மனிதனுடைய வாழ்க்கை என்பது வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கூட்டு வாழ்க்கை முறையை சார்ந்தது தான் என்று சொல்றாங்க. அதாவது மனிதர்கள் எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா ஒரு குழுவாக தான் வசிக்கிறார்கள், ஒரு குழுவாக தான் நாம் செயல்படுகிறோம். ஒரு செ ஒரு செயலை நாம் செய்யும் பொழுது இரண்டு மூன்று நபர்களோ நான்கு ஐந்து நபர்களோ சேர்ந்து கொண்டு அந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கிறோம். அப்போ அது கூட்டு குடும்பத்திலாக இருந்தாலும் சரி, தனி குடும்பமாக இருந்தாலும் சரி, கல்லூரிகளாக இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, அனைத்து இடங்களுமே நாம் என்ன செய்கிறோம், ஒருத்தரை ஒருத்தர் சார்ந்து ஒரு கருத்துக்களை இன்னொருவரிடம் சொல்லியோ இன்னொருவர் கருத்துக்களை நாம் ஏற்றுக்கொண்டோ ஒரு செயலை செய்கின்றோம். அப்ப ஒரு கருத்துக்களை இன்னொருவர் சொல்லும் போதுதான் நாம் சொல்லக்கூடிய கருத்துக்கும் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கும், ஏன்னா நம்ம ஒரு விதத்தில் யோசிப்போம், அவங்க ஒரு விதத்தில் யோசிப்பாங்க. அப்ப இருவரும் மூவரும் இல்லை ஒரு ஐ ஐவரோ சேர்ந்து உரையாடி ஒரு செய்தியையோ ஒரு காரியத்தையோ செய்யும் பொழுதுதான் அந்த இடத்தில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இந்த கலந்துரையாடிய பண்புகள் அப்படின்னு சொல்லும் பார்த்தீங்கன்னா இது உரையாடல்ல இருந்து ஒரு வகை அப்படின்னு சொல்லப்படுதுப்பா. அதாவது உரையாடல் அப்படின்னாவே ஒரு இரண்டு நபர்கள் உட்கார்ந்து கொண்டு பேசுவார்கள், உரையாடல். கலந்துரையாடல் நான்கு ஐந்து நபர்களாக உட்கார்ந்து கொண்டு பேசி ஒருவருக்கொரு கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா விவாதத்திலிருந்து மாறுபட்டது. இந்த கலந்துரையாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவாதத்திலிருந்து மாறுபட்டது. இப்ப நிறைய நம்முடைய தொலைக்காட்சிகளை நம்ம பார்ப்போம், விவாத மேடை அப்படின்ட்டு ஒரு தரப்புல ஒரு ஐந்து நபர்கள் இருப்பார்கள், எதிர் தரப்புல ஒரு ஐந்து நபர்கள் இருப்பார்கள். ஒருவருக்கொருவர் கருத்துக்களை சரமாரியாக சொல்லுவார்கள். சரிங்களா? அப்ப விவாதம் அங்க என்ன பண்ணும், கோபமாகவும் சண்டையாகவும் பல இடங்களில் வந்து பேசக்கூடியதை நாம் பார்த்து இருக்கிறோம். ஆனா கலந்துரையாடல் என்பது பார்த்தீங்கன்னா அதுல இருந்து முற்றிலும் மாறுபட்டது. சரிங்களா? இங்க எந்த ஒரு கோபத்திற்கோ ஒரு பகைக்கோ இங்கு இடம் தர மாட்டார்கள். அவரவர் கருத்துக்களை அவரவர்கள் சொல்வதற்கு முழு சுதந்திரம் அங்கு தரப்பட்டிருக்கும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா தேர்வாளர்களுடைய குறுக்கீடு எதுவுமே இருக்காது. ஒரு நடுவர்கள், தேர்வாளர்கள் என்று சொல்லக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா நடுவர்கள். அங்க நடுவர்களுடைய குறுக்கீடுலாம் எதுவுமே இருக்காது. தான் சொல்ல வர கருத்துக்களை சுதந்திரமாக அங்க சொல்லுவார்கள். அங்க பார்த்தீங்கன்னா ஒரு இதமான சூழல், அதாவது ஒரு நட்பான சூழல் தான் அங்க நிலவும். இதுதான் கலந்துரையாடலுடைய பண்புகளாக சொல்லப்படுது. அடுத்து இருக்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா கலந்துரையாடலுக்கான வழிமுறைகள். நாம் எப்படியெல்லாம் கலந்துரையாடல் செய்வது, அதற்கான வழிமுறைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது விண்ணப்பதாரருடைய எண்ணிக்கை. இங்க வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்த்தும் போது ஒரு இரு குழுக்களாக பிரிச்சிடுவாங்க. அப்போ ஒரு குழுக்கில் ஐந்தோ இல்லை பத்து நபர்களோ அமர்ந்து கொள்வார்கள். ஒவ்வொருவருக்கும் பார்த்தீங்கன்னா வரிசை எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். அடையாள அட்டை ஒரு நபர்கள் அங்கு அமர்ந்து கொண்டு அந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைப்பார்கள். இங்க பார்த்தீங்கன்னா தேர்வாளர்கள், அதாவது நடுவர்கள் வந்து எந்த ஒரு குறுக்கீடும் செய்ய மாட்டார்கள். பேச்சாளர்கள் பேசும்பொழுது நடுவர்கள் எந்த ஒரு குறுக்கீடுகளும் இல்லாமல் முழு சுதந்திரத்துடன் அவர்களுக்கு தெரிந்த கருத்துக்களை அவர்கள் தைரியமாக எடுத்துரைப்பார்கள். இதுதான் அதற்கான வழிமுறைகளாக சொல்லப்படுது. இதற்கு அடுத்து இருக்கக்கூடிய தலைப்பு மேடை பேச்சு. அதாவது மேடை பேச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேச்சுக்கலை வந்து பார்த்தீங்கன்னா மிக ஒரு பெரிய கலை, அரிய கலை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கற்றாரையும், கல்வி கற்றவர்களையும், கல்வி க கற்காத பாமர மக்களையும் கவரவல்ல ஒரு சிறந்த கலை எதுன்னு பார்த்தீங்கன்னா பேச்சுக்கலை தான். ஏன்னா பேச்சின் மூலமாக தான் எப்பேற்பட்ட ஒரு கூட்டமாக இருந்தாலும் சரி, ஒரு அரங்கமாக இருந்தாலும் சரி, நாம் அந்த பேசக்கூடிய அந்த விதத்தை வைத்து அனைத்து தரப்பு மக்களும் நம்மை கவனிக்க வைக்கக்கூடிய ஆற்றல் உள்ளது. சரிங்களா? இப்ப ஒரு ஐநூறு ஆயிரம் நபர்கள் மண் முன்னிலையில் ஒரு சில பேச்சாளர்கள்லாம் பேசுவார்கள். ஆனா அவ்வளவு பேருடைய கவனமும் அந்த பேச்சாளரை நோக்கியே தான் இருக்கும். எப்படி என்று பார்த்தீங்கன்னா அவர்கள் அந்த பேசக்கூடிய அந்த விதம், அந்த மேடை பேச்சுக்களை அவங்க பேசும் பொழுது பார்த்தீங்கன்னா எதிரில் இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய மனநிலைக்கு ஏற்ப அந்த கருத்துக்களை அழகாகவும் தெளிவாகவும் ஒரு ஒருவித சோர்வோ சலிப்போ இல்லாமல் பேசுவார்கள். அப்படி பேசக்கூடிய அறிஞர்கள் பார்த்தீங்கன்னா தலைவர்களுடைய பேச்சுக்கள் நம்முடைய பாடப்பகுதியில சொல்லப்படுது. யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைவர்களுடைய மேடை பேச்சுகள்லாம். இது நிறைய தலைவர்களுடைய, அதுவும் தமிழ் சார்ந்து பேசக்கூடிய இந்த தமிழ் பேச்சாளர்களுடைய மேடை பேச்சுக்கள்லாம் நாம் கூர்ந்து கவனிப்போம். கவனித்தீங்கன்னா அழகா தெரியும் எவ்வளோ ஒரு ஆழமான கருத்துக்களையும் அப்படியே மேலோட்டமான போக்கில் சொல்லிவிட்டு போயிருப்பார்கள். ஆனால் அதற்கு அவர்கள் சொல்லும் பொழுது நாம் வந்து அதை கவனித்திருக்க மாட்டோம். ஆனால் பிறகு அதை சிந்திக்கும் போதுதான் தெரியும், இவ்வளவு ஒரு ஆழமான செய்தியை எவ்வளவு ஒரு எளிதாக சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய பாடத்தலைப்புல ஒரு மூன்று தலைவர்களை பற்றி சொல்லப்பட்டு இருக்கு. யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிஞர் அண்ணாவுடைய பேச்சாகட்டும், கலைஞர் மு கருணாநிதியுடைய பேச்சாக இருக்கட்டும், அறிஞர் அம்பேத்கருடைய அண்ணல் அம்பேத்கருடைய பேச்சாக இருக்கட்டும், இவர்களுடைய பேச்சுகளை எல்லாம் கவனிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவு, ஒரு தெளிந்த நீரோடை மாதிரி இவருடைய பேச்சுக்கள் எல்லாம் இருக்கும். அதாவது தீரா காதல் கொண்டவர்கள், எதன் மீது? தமிழ் மொழி மீதும் மேடை பேச்சுகள் மீதும் தீரா காதல் கொண்ட சிறந்த பேச்சாளர்களாக இவர்கள் விளங்குகிறார்கள். அப்ப இவர்களுடைய பேச்சுகளை எல்லாம் நாம் நமக்கு நேரம் கிடைக்கும் போது கேட் கேட்டு தெரிந்து கொண்டால் மிக சிறந்த பேச்சாளராக வருவதற்கு நமக்கு ஒரு மிக வாய்ப்பாக இருக்கும். அப்ப இந்த பேச்சு திறமையை எப்படியெல்லாம் வளர்த்து கொள்வது அப்படின்றது தான் இந்த பாடப்பகுதியில முழுமையும் நாம பார்த்தோம். அப்ப மேடை பேச்சுகள் சிறந்த ஒரு பேச்சாளர் ஆக வேண்டும் என்று பார்த்தீங்கன்னா முதல்ல நாம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பேச்சு திறமையை, அதாவது நண்பர்களுக்குள்ளோ இல்லை வீடுகளுக்குள்ளோ சரளமாக பேசி பழக வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு செய்தித்தாள்களையோ புத்தகங்களையோ எடுத்து சத்தம் போட்டு படித்து பழக வேண்டும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா இதை மாதிரி சிறந்த பேச்சாளர்களுடைய மேடை பேச்சுகள் எல்லாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். அவர்கள் எப்படி பேசுகிறார்கள் அப்படின்றது கூர்ந்து கவனித்தீங்கன்னா அவர்களுடைய அந்த பேச்சின் மூலம் நமக்கு ஒரு வித ஈர்ப்பு ஏற்படும். அந்த ஈர்ப்பின் காரணமாக நாம் சாதாரணமாக எந்த இடத்தில் போய் பேசினாலும் சுலபமாக பேச முடியும். இதுதான் பேச்சு திறமையினுடைய அடிப்படை செய்திகளாக நம் பாடப்பகுதியில் சொல்லப்பட்டிருக்கு. இதனை பற்றின முழு விளக்கங்களும் உங்களுடைய புத்தகத்தில் இருக்கும். பார்த்து படித்து அனைவரும் பயன்பெறுமாறு கூறிக்கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.